Non stop news நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Seeman அவர்களுடைய கைதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், கொஞ்ச நாளாக வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை தொடர்பாக தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டு வருகிறது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து முதல் முறையாக ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுன்ற மாதிரிலாம் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கைப்பட எழுதின ஒரு பிரசுரத்தை வந்து தீநகர் முழுக்க விநியோகம் பண்ணியிருக்காங்க நம்ம புஸ்ஸி ஆனந்த். அப்போது இதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று அவரை கைது செஞ்சு ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்து அமுச்சு விட்டாங்க. அப்பயே வந்து தளபதி ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தினாங்க. அப்படியே கட் பண்ணால் இன்றைக்கி வந்து இதே விஷயத்துக்கோசம் தான் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து Seeman அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தார். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எப்போவுமே ஆர்ப்பாட்டம்னா அது வள்ளுவர் கோட்டத்தில் தான் நடக்கும். இந்த வாட்டி பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நியூ இயரு போலீஸ் பற்றாக்குறை ஏற்பட்டது, மற்ற இடத்துலலாம் பந்தோபஸ்தை தர வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து போலீஸ் தரப்பில் சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கி தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகளை வந்து காலையிலேருந்து கூட ஆரம்பித்தாங்க. போக போக நேரம் போக போக கூட்டம் அதிகமானது என்ன பண்ணாங்க, போலீஸு களத்தில் இறங்கிட்டாங்க. பஸ்ஸு பேருந்துகளை கொண்டு வந்து தம்பிகளை வந்து அரெஸ்ட் பண்ணி பக்கத்தில் இருந்த கல்யாண மண்டபத்தில் வச்சுருக்காங்க. அப்பயும் அரெஸ்ட் பண்ணுறாங்க தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா Seeman அவர்கள் வந்து வந்தார். வந்த உடனே பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து பேட்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. அவர் தைரியமாக நான் கார்லேருந்து இறங்கி பேட்டி தரேன், என்னை யார் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துருச்சு. வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், இங்கே பர்மிஷன் இல்லை ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவர் எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அதுவே கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் பரபரப்பாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளை வந்து ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் எங்கே கூட்டின்னு போனீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு சமூக நல கூடத்துலேயே வந்து அவரை வச்சுருக்காங்க. வெளியே வந்து திருப்பி கூட்டம் கூட ஆரம்பிச்சது, ஆர்ப்பாட்டம் அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க தம்பிகள். உடனே திருப்பி அங்கேருந்து இப்போது எல்லாரையும் போலீஸு வண்டியில் வாகனத்துலேயும் பேருந்துலையும் ஏற்றி வேறு வேறு இடத்துல கொண்டு போய் வச்சுருக்காங்க. காலையில் நடந்த அந்த பரபரப்பான விஷயங்கள் Seeman அவர்கள் அரெஸ்டடாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களோட கமெண்ட் என்ன, இது நியாயமா கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
தள்ளி விட்டுவே போல.
தள்ளி விட்டுவே போல.